ஸ்ரீ குருப்யோ நமஹ. இப்போ தான் உபாகர்மா ஆவணி ஆவட்டம் முடிஞ்சிருக்கு. எல்லாரும் நல்லா பளபளன்னு யக்ஞோபவீதத்தை மாட்டின்னு இருக்கா. இந்த யக்ஞோபவீதம் வெள்ளை நிறத்திலேருந்து கருப்பு நிறம் மாறி அடுத்த வருஷம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கணுமா, இல்லாட்டா அதை நடுவில் மாற்றிக்கலாமா, எப்பப்பெல்லாம் பூணலை யக்ஞோபவீதத்தை மாற்றிக்கலாம் இப்படிங்கிற விஷயத்தை நிறைய பேர் கேட்கறதுனால இந்த ஆடியோவை இப்போ தரேன். ரக்தஸ்லேஷ்ம சுராமாம்ச விண்மூத்ராக்தம் பிரமாததः உபவீதம் ததுத்ஸ்ருஜ்ய தத்யாதன்யன் த்விஜசதா. அந்த யக்ஞோபவீதத்தில் ரத்தம் பட்டாலோ, ஜலதோஷம் இரும்பல் இருக்குது, இரும்பினோம் மூக்க சிந்தினோம், அதுலேருந்து வந்த கோழை அதில் விழுந்தாலோ, ஏதோ ஒரு மைண்டு ப்ராப்ளத்தினால அவன் சுறாபானம் பண்ணி மாம்சத்தை சாப்பிட்டாலோ, ஒன்றுக்கு போகிற மூத்திரம் அதில் பட்டாலோ, கொல்லைக்கு போகிற விஷயம் அந்த யக்ஞோபவீதத்தில் பட்டாலோ, உடனே அந்த யக்ஞோபவீதத்தை மாற்றி ஆகணும். அதுக்கு தகுந்தாப்புல சிதிகாஷ்டம் சிதேர்தூமம் ஷவஞ்ச சூதிகாம் ஸ்பிருஷ்டுவா சச்சைலோ ஜலமாவிஷேத். ஆற்றுல யாரோ தவறி போயிட்டா, ஃப்ரெண்டு ஆற்றுல யாரோ தவறி போயிட்டா தெரிஞ்சவா, அதனால ஸ்மசானத்துக்கு நான் போனேன். அந்த சவத்தை எரிக்கிற இடத்துல அங்கே கட்டையெல்லாம் தொட்டு அடுக்கினேன், சவத்தை தொட்டேன். எரியும் போது அதுலேருந்து வர அந்த புகை இருக்கே அது என் மேலே பட்டுது. அதே மாதிரி தீட்டு உள்ளவால தொட்டிருக்கேன். இந்த எல்லா காரியமும் பண்ணினா எந்த ட்ரெஸ்ஸு போட்டுன்னு இருக்கோமோ அதே ட்ரெஸ்ஸோட ஸ்நானம் பண்ணணும். ஸ்நானத்தை பண்ணிட்டு என்ன பண்ணணும்? தஜேத் வஸ்திரஞ்ச சூத்திரஞ்ச பீத்வா கவ்யம் ஹிருதஞ்சவா புண்ணியாகவாச்சனம் கிருத்வா ஸ்பிருஷ்டை தான் சுத்தி மவா சுத்தி மாப்னுயாது. அந்த ஸ்மசானத்துலேருந்து வந்ததுக்கப்புறம் அந்த வஸ்திரத்தை தியாகம் பண்ணிட்டு என்ன கட்டின்னு இருக்கோமோ அதை தியாகம் பண்ணிட்டு சூத்திரம் அப்படின்னா யஜ்ஞோபவீதத்தை மாற்றிக்கணும். மாற்றி வந்து நெய் ஒரு ஸ்பூன் சாப்பிடணும். புண்ணியாக வாச்சன ஜலத்தை தான் மேலே தெளிச்சுக்கணும். இப்படிங்கிறது வந்து சாஸ்திரம் சொல்கிறது. ஸோ இது மாதிரி சவத்தை தொட்டாலோ தீட்டு உள்ளவாளை தொட்டாலோ அதே மாதிரி ஸ்மசானத்துக்கு போயிட்டு வந்தாலோ யஜ்ஞோபவீதத்தை மாற்றிக்கணும். நிறைய பேர் என்ன கேட்குறான்னா ராத்திரி மாற்றிக்கலாமா அப்படின்னு.
அது ராத்திரி மாற்றிக்கிறதுங்கிறது சாயங்காலம் சூரியாஸ்தமனத்துக்கு மேலே மாற்றிக்கிறதுக்கு நமக்கு ரூல் இல்லை. அடுத்த நாள் காலம்பரை தான் மாற்றிக்கணும். சூர்யாஸ் உதயத்திலேருந்து அஸ்தமனத்துக்குள்ளே எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம். அப்படியே நம்மளால் சூரியாஸ்தமனத்துக்கு அப்புறம்தான் ஏதோ ஒரு சம்பவிச்சிருக்கு போயிருக்கேன்னா அடுத்த நாள் காலம்பரை தான் மாற்றிக்கணும். ஆனால் ஆற்றுக்கு வந்து ஸ்நானம் பண்ணுறது அவசியம் உண்டு. இப்போ இன்னொரு கேள்வி என்ன வரலான்னா, நான் சூரியோதயத்திலேருந்து சூரியாஸ்தமனம் வரைக்கும் தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் காலம்பரை நான் சந்தியாவந்தனம் பண்ணணுமே, அது சூரியோதயத்துக்கு முன்னாடி பண்ணுறேன், அது என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், வெடிகாலம்பரை சூரியோதயத்துக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து எழுந்துட்டு விட்டோன்னா எல்லா காரியம் பண்ணுறதுக்கும் நமக்கு அருகதை உண்டு. அதனால ஸ்நானம் பண்ண உடனே சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்கு முன்னாடி யஜ்ஞோபவீதத்தை மாற்றிக்கலாம். அந்த காலத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் சந்தியாவந்தனத்தை ஆரம்பிக்கணும். ஏன்னா இந்த தீட்டுள்ள யஜ்ஞோபவீதத்தை வச்சுட்டு சந்தியாவந்தனம் பண்ணால் அதோட பலன் போகும். பலன்னா செய்யற கர்மா நஷ்டமாகும். அதனால அதை வந்து காலம்பரை சூரியோதயத்துக்கு முன்னாடி மாற்றிண்டு அதுக்கப்புறம் சந்தியாவந்தன கர்மாலாம் பண்ணலாம். அதே மாதிரி நாள் பூராவிலும் எப்போ வேணாலும் இது மாதிரி ஆச்சுன்னா நம்ம நாள் பூராவும் இருக்கவே இருக்குது நமக்கு டைம், அப்போ பண்ணிக்கலாம் இப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது தவிர எப்பப்போ மாற்றிக்கணும்? பதிதம் துருட்டிதம் வாபி பிரம்மசூத்திரம் யதா பவேத் நூதனம் தாரயேத் விப்ரஹா ஸ்நாத்வா சங்கல்பபூர்வகம். ஒரு தடவை அந்த யஜ்ஞோபவீதம் வெளியில் வந்து கீழே விழுந்து கொடுத்து, பனியன் அவுத்துன்னு இருக்கிற சமயத்தில் வெளியில் வந்து கொடுத்து, சரீரத்திலேருந்து சம்பர்க்கம் விட்டு போச்சு. பனியன் அவுக்கும்போது அது யஜ்ஞோபவீதம் வெளியில் வந்து கொடுத்துன்னா உடனே அதை மாற்றி ஆகணும். சரீரத்தை விட்டு கிளம்பி எடுத்துனா உடனே மாற்றி ஆகணும். பனியனோட வெளியில் வந்து கொடுத்து அப்படின்னா வெளியில் வந்து கொடுத்துன்னு தெரிஞ்ச உடனே அந்த வெளியில் வந்தத்தை ஃபஸ்ட்டு எடுத்து மாட்டிக்கணும். ஏன்னா பூணல் இல்லாத ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாதுன்னு த சாஸ்திரம் சொல்கிறது. அதனால நீ உங்களுக்கு புரிஞ்சு கொடுத்தையோ பனியன் அவுக்கும்போது வெளியில் வந்து கொடுத்துன்னா அந்த பனியன்லேருந்து எடுத்து உடனே மாற்றிண்டு விடணும், மாட்டிண்டு விடணும். மாட்டிண்டு விட்டு அடுத்த சந்தர்ப்பம் கிடைக்கிற சமயத்தில், அடுத்த சந்தர்ப்பம்னா இப்போது நாள் பகல் தான் இருக்குது அப்படின்னா உடனே அதை இன்னொன்று மாற்றி அதை எடுத்து விடணும். அப்படி இது ராத்திரியில் நடந்தது அப்படின்னு சொன்னால் அடுத்த நாள் பண்ணணும். பட் எப்போ சரீரத்துலேருந்து விலகி எடுத்துன்னு தெரிஞ்சு கொடுத்தோ உடனே எடுத்து மாட்டிக்கிறது அவசியம்.
அதே மாதிரி நதியில் ஸ்நானம் பண்ணுற சமயத்தில் முங்கும் போது உடம்புலேருந்து கிளம்பி வெளியில் போயிடுத்து, தண்ணியோடு போயிடுத்து, என்கிட்ட மாற்றுக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை, அதை தேடி கண்டுபிடிச்சி பிடிக்கிறதுக்கும் பிடிச்சி திருப்பி போட்டுக்கிறதுக்கும் வழி இல்லை அப்படின்னு சொன்னால் இடுப்பில் இருக்கிற அங்கவஸ்திரத்தை உடனே பூணல் மாதிரி மாட்டிண்டு ஆற்றுக்கு வந்து இன்னொரு பூணல் மாற்றிக்கணும். ஸோ அங்கவஸ்திரத்தை பூணல் மாதிரி மாட்டிண்டு போகிறது அப்படிங்கிறது அவ்வளோ அதோட ஆவசியகத்தையை வந்து அவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறது. ஒரு நிமிஷம் க்ஷணமபி ந திஷ்டேத்து யஜ்யோபவீதம் வினா, ஒரு க்ஷணம் கூட யஜ்யோபவீதம் பூணல் ஆயிடுத்துன்னா இல்லாத இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்கிறார். துருட்டிதம் அது வந்து அருந்து போச்சு, நூல் மாற்றி ஆகணும். அப்போ புதுசாக சங்கல்பத்தை பண்ணி ப்ராப்பராக போட்டுக்கணும். யஜ்யோபவீத மைகைகம் பிரதிமந்திரேண தாரயேத் ஆச்சம்ய பிரதிசங்கல்பிய தாரயேன் மனுரப்ரவீத். ஏகமந்திரைக சங்கல்பிய திருத்வா யஜ்யோபவீதகம் ஏகஸ்மின் துருட்டிதே சர்வே துருட்டிதம் நாத்திர சஞ்சயா. ஒருத்தர் வந்து சொன்னால் நான் ஒம்பது நூல் இருக்குது என்கிட்ட, சில பேர் சொன்னால் ஆறு நூல் இருக்குது. பிரம்மச்சாரியாக இருந்தால் ஒரு பையன் சொல்கிறான் என்கிட்ட மூணு நூல் இருக்குது, ஒரு பிரம்ம முடித்து மூணு நூல் இருக்குது. இதில் ஒன்று தான் விட்டு போயிருக்கு, பாக்கியெல்லாம் சரியாக இருக்குது. ஒன்று ஒரு ஒரு இது அருந்து கொடுத்துனா மாற்றிக்கணுமா, எல்லாம் அருந்தாதான் மாற்றிக்கணுமானா ஏகஸ்மின் துருட்டிதே, ஒன்று அருந்தா கூட எல்லாம் அருந்தா மாதிரி நீ மாற்றியே ஆகணும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தாரணாத் பிரம்மசூத்திரஸ்ய கதே மாதே சதுஷ் மாசே சதுஷ்டயே தியக்த்வா தான்யபி ஜீர்ணானி நவான்யானி தாரயேத் ந தாரயதி மூடாத்மா சர்வகர்மசு கர்ஹிதா. ஒரு தடவை ஒரு யஜ்யோபவீதத்தை மாட்டி நாலு மாதம் ஆயிடுத்து அப்படின்னா நாலு மாதத்துக்கு ஒரு தடவை எப்படியும் ஒன்றும் ஆகாட்டா கூட மாற்றியே ஆகணும். அது பழசாயிடும் நாலு மாசத்துல, அதனால அதை மாற்றி ஆகணும். ந தாரயதி மூடாத்மா, எந்த முட்டாள் இது மாதிரி செய்ய மாட்டானோ அவன் செய்யற கர்மா எல்லாமே செஞ்சதாக ஆகாது இப்படின்னு சொல்லிட்டு இந்த யஜ்யோபவீதத்தை மாற்றிக்கிறத பற்றி அழகாக வந்து சொல்லியிருக்கா. அதனால இது தகுந்தாப்புல யஜ்யோபவீதத்தை ஒரு தடவை ஆவணி ஆவட்டத்தை மாற்றிண்டு விட்டா அடுத்த ஆவணி ஆவட்டம் வரைக்கும் அது கருப்பாகி பிஞ்சு போய் அதில் ராக்கு லாக்கெட்டு டாலரு கீ செயின் எல்லாம் மாட்டி அதை கோட் ஸ்டாண்டு மாதிரி தொங்க விட்டு கடைசியில் அடுத்த உபாகர்மாவுக்கு ரெடி ஆகிறேங்கிறது வந்து அது பெரிய முட்டாள்தனம். அதனால நாலு மாதத்துக்கு எப்படியும் ஒன்றும் ஆகாட்டா கூட மாற்றி ஆகணும். யஜ்யோபவீதத்தை வாங்கி வச்சுக்கணும். வெளியில் வெளியூர் வெளிநாட்டுக்கெல்லாம் போயின்ட்டு இருந்தால் எப்படி எல்லா பவுடர் டப்பா அதுக்கப்புறம் க்ரீமு எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேளோ, ப்ரஷ்ஷு சோப்பு இதெல்லாம் வச்சுக்கிற மாதிரி யஜ்யோபவீதத்தையும் ஒரு நல்ல டப்பாவில் போட்டு அவசியமாக ரெண்டு மூணு செட்டு கையோடு எடுத்துகிட்டு போயே ஆகணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்கோ. இந்த மாதிரி அரிதான செய்திகளை பல பேருக்கு பரப்பி தர்ம காரியத்தில் வேதகோஷத்துக்கு சகாயம் பண்ணணும் அப்படின்னு உங்கள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். நமோ நமः.